நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்னைக்கு சுண்டைக்காய், டர்க்கி பெரின்னு சொல்லக்கூடிய சுண்டைக்காயை பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது சுண்டைக்காய் செடி. இதோட இலை பார்த்தீங்கன்னா கத்திரிக்காயோட இலை மாதிரி இருக்கும். செடியும் பார்க்குறதுக்கு கத்திரிக்காய் செடி மாதிரி தான் இருக்கும். கத்திரிக்காய் செடி சிறுசாக இருக்கும். இது கொஞ்சம் குறு மரம் மாதிரி கொஞ்சம் நாலஞ்சு நாலஞ்சு அடி உயரத்து வரைக்கும் வளரக்கூடிய செடி. இதோட பூக்கள் வெள்ளை நிற பூக்களாக இருக்கும். அதோட மகரந்தம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறத்தில் இருக்கும். இலை அமைப்பு கத்திரிக்காயோட இலை மாதிரி தான் இருக்கும். காய்கள் பார்க்குறீங்க, காய்கள் மிளகை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும். சுண்டைக்காய் இது வந்து பச்சை சுண்டைக்காய். சுண்டைக்காய் நம்ம வந்து பாவக்காய் எப்படி உடம்புக்கு மிகவும் நல்லதுன்னு சொல்கிறோமோ, வாரத்தில் ஒரு நாள் பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை பாவக்காயை சாப்பிடணும்னு சொல்கிறோமோ, அதே மாதிரி சுண்டைக்காயை சாப்பிட்றது ரொம்ப நல்லது. சுண்டைக்காயும் பாகக்காய் மாதிரி உடலுக்கு ரொம்ப நல்லது. வயிற்று புழுக்களை எல்லாம் வெளியேற்றக்கூடியது, மிக சத்து நிறைந்தது. இதோட வடமொழி வடமொழி பேர் பன் கத்தியான்னு சொல்லுவாங்க, பன் கத்தியான்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு இன்னொரு பேராக ஜங்கிலி பேகன்னு சொல்லுவாங்க, காட்டு கத்திரிக்கான்னு சொல்லுவாங்க. இதோட தாவரவியல் பேர் Solanum thorvam. இந்த சுண்டைக்காயை அதிக அளவில் வத்தல் செஞ்சு சாப்பிடுவாங்க. அதுலேயும் நிறைய சத்துக்கள் இருக்குது. பச்சையாகவும் இதை வந்து குழம்பு வச்சு சாப்பிடுவாங்க. நண்பர்களே, ஒரு டம்ளர் நீர் விட்டு அதோட சுண்டை வற்றல் ஒரு அஞ்சுலேருந்து பத்து சுண்டை வற்றல் போட்டுக்கிட்டு ஒரு சிறு துண்டு மாதுளம் பழத்தோட தோல், அதோட கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு கால் கரண்டி சீரகம், ஒரு கால் கரண்டி வெந்தயம், இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா காய்ச்சி அதோட கொஞ்சம் உப்பு சேர்த்து குடிச்சிட்டு வரனால வயிற்று புண்களை இது ஆற்றக்கூடியது. அடிக்கடி மலம் கழிப்பது நிற்கும். இரிட்டபிள் பபல் சிண்ட்ரம்னு சொல்லுவாங்க. எதுக்கெடுத்தாலும் டாய்லெட் போயிட்டே இருப்பாங்க, அது வந்து சரியாகும். அது மட்டும் இல்லாமல் கல்லீரல் மண்ணீரல் இது பலப்படுத்தக்கூடியது, செரிமான சீர்கேட்டை சரி செய்யக்கூடியது.
நண்பர்களே, சிறிதளவு ஒரு பத்து சுண்டைக்காயை எடுத்துக்கிட்டு பச்சையாக இருந்துச்சுன்னா அதை தட்டி போட்டு நெய் விட்டு வதக்கிக்கலாம். இல்லாட்டினா காஞ்சதாக இருந்தாலும் ஒரு பத்து சுண்டை வற்றலை போட்டு நெய்யிட்டு வதக்கி அதோட ஒரு அரைக்கரண்டி நெல்லி வற்றல் சூரணத்தை கொஞ்சம் போட்டு, கால் கரண்டி சீரகம், ஒரு அஞ்சுலேருந்து பத்து மிளகு இடித்து போட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து நீரிட்டு காய்ச்சி வடிகட்டாமல் குடிச்சிட்டு வரனால ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவு இது குறைக்கக்கூடியது, சுவையின்மையை சரி செய்யக்கூடியது, மாந்தம் சரியாகும், இரத்த சோகை இது சரி செய்யக்கூடியது, வயிற்று புண்களை இது ஆற்றக்கூடியது. நண்பர்களே, சுண்டைக்காயோட செடி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த செடியோட இலை இலையோட இலையை பசை செய்து பசையாக்கி அரைச்சி ஒரு ஒரு கரண்டி வரைக்கும் எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் நீரிட்டு கொஞ்சம் சுக்கு பொடி, கொஞ்சம் மிளகு பொடி, உப்பு, மஞ்சள் சேர்த்து குடிக்க வச்சு காய காய காய்ச்சி குடிச்சிட்டு வரனால சளி இருமலை இது போக்கக்கூடியது, வயிற்று புண்களை இது ஆற்றக்கூடியது, நுரை நுரையீரல் கோளாறுகளை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, சுண்டைக்காய் சுண்டை செடியோட இலையை அரைச்சி பசையாக்கி வெளிப்பூச்சாக புண்களுக்கு போட்டுட்டு வரனால புண்கள் ஆறும். சரும நோய்களுக்கு, தோல் நோய்களுக்கு இது சொறி சிரங்கு போன்ற தோல் நோய்களுக்கு இந்த இலைப்பசையை போட்டு வரனால வெகு சீக்கிரம் சரியாகும். நண்பர்களே, சுண்டைக்காயில் விட்டமின் ஏ சத்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி நார் சத்து, ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. சுண்ணாம்பு சத்து இதில் அதிகமாக இருக்குது. அதனால் சுண்டைக்காயை அவ்வப்பொழுது வாரத்தில் ஒரு தடவையோ பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவையோ சாப்பிட்டுட்டு வர்றதுனால வயிறு சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களையும் இது சரி செய்யக்கூடியது, எலும்புகளுக்கு இது பலம் கொடுக்கக்கூடியது, நோய் எதிர்ப்பு சக்தியை இது கூட்டக்கூடியது, கண்கள், எலும்பு அனைத்தும் பலப்படும், மலச்சிக்கலை இது போக்கக்கூடியது, வயிற்று புழுக்களை இது வெளியேற்றக்கூடியது, வாயுவை வெளியேற்றக்கூடியது. தினமும் ஒரு இருபது கிராம் வரைக்கும் சாப்பிட்லாம் அந்த சுண்டைக்காயை. எந்த பக்க விளைவுகளும் இருக்காது. வாரத்தில் ரெண்டு தடவையோ மூணு தடவையோ சாப்பிட்டுட்டு வரனால சர்க்கரை நோய் வராது. நோய் உள்ளவர்களுக்கு நோய் குணமாகும். நண்பர்களே, விளையாட்டு வீரர்களுக்கு கால் விரல்களில் ஏற்படுற வெடிப்பு, பாத வெடிப்புக்கு, சேற்று புண்களுக்கு சுண்டைக்காய் சுண்டைக்காய் செடியோட இலை சாறை போட்டுட்டு வரனால சரியாகும். நண்பர்களே, சுண்டைக்காய் பச்சையான சுண்டைக்காய் எப்பயும் அந்த சீசனில் கிடைக்கிறப்ப அதை வாங்கி அந்த சுண்டை வற்றல் போட்டு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நாளைக்கு அது வரும். அப்படி சுண்டை வற்றல் போடுறதுக்கு சுண்டைக்காயை வாங்கி லேசாக அதை உடச்சி விட்டு கீறி விட்டுட்டு அதை ஒரு நாள் முழுசும் வெயிலில் காய வச்சிங்கன்னா அது லேசாக கருத்துரும், கொஞ்சம் அமுங்கிரும், சுருங்கிரும். அதே நாள் ராத்திரியில் மோரில் கொஞ்சம் உப்பு போட்டு அந்த சுண்டைக்காய் முழுவதும் அந்த மோருக்குள்ளே முங்குற மாதிரி நல்லா மூழ்கி வச்சிட்டிங்கன்னா அடுத்த நாள் அதை எடுத்து காலையில் அதை வெயிலில் காய வச்சு அதே நாள் ராத்திரி திருப்பி அதே மாதிரி மோரில் மோர் உப்பில் போட்டு ஊற வச்சு இப்படி மூணு நாள் ராத்திரி ஊற வச்சு பகலில் காய வச்சுட்டு அதுக்கடுத்து மூணு நாளைக்கு அப்புறம் ஒரு அது நல்லா காயிற வரைக்கும் ஒரு ஒரு வாரத்து வரைக்கும் வெயிலில் வச்சு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா வருஷம் ஃபுல்லாக அது கெடாது. அந்த சுண்டை வத்தல் எப்பொழுதும் உங்களுக்கு வீட்டில் உபயோகப்படுத்துறதுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். நண்பர்களே, ஒரு சட்டியில் கொஞ்சம் பெருங்காயத்தை எடுத்து அந்த பெருங்காயத்தை போட்டு அதை சூடு செஞ்சுட்டு அதுக்கடுத்து ஒரு அஞ்சுலேருந்து பத்து சுண்டைக்காயை நசுக்கி போட்டு அதோட கொஞ்சம் அதிமதுரம் அதிமதுர பொடி ஒரு கால் கரண்டி சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் இந்து உப்பு போட்டு நீரிட்டு காய்ச்சி இரவு நேரங்களில் குடிச்சிட்டு வரனால இரவு நேரங்களில் குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம். அப்படி இதில் பாதி அளவு குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு வரனால பெரியவங்க இதை சாப்பிட்டுட்டு வரனால உடலில் அலர்ஜினால் ஏற்படுற திட்டு திட்டான திட்டு திட்டாக ஏற்படும் அந்த திட்டுக்கள் சரியாகும். அத்திக்கேரியான்னு சொல்லுவாங்க, அந்த தடிப்பு சரியாகும். நண்பர்களே, சுண்டை வற்றல் ஒரு பத்து சுண்டை வற்றல் வரைக்கும் எடுத்துக்கிட்டு அதோட காட்டு சீரகம்னு சொல்லி நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அந்த காட்டு சீரகம் ஒரு வெறுக்கடி ஒரு கால் கரண்டி போட்டுக்கிட்டு அதோட கடுக்காய் பொடி ஒரு கால் கரண்டி இட்டு நாட்டு சர்க்கரை கொஞ்சம் போட்டு நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரனால இது பழைய மலங்க மலத்தை வெளியேற்றக்கூடியது. நிறைய பேருக்கு டாய்லெட் போகிறதுல ரொம்ப சிரமமாக இருக்கும். ரெண்டு நாள் மூணு நாளைக்கு டாய்லெட் போகிறதுக்கு கஷ்டப்படுவாங்க. அப்படிப்பட்ட நிலையில் இந்த கஷாயத்தை போட்டு குடிச்சிட்டு வரனால பழைய மலத்தை கரைத்து வெளியேற்றக்கூடியது. இதே கஷாயத்தை உள்மருந்தாக குடிச்சிட்டு வரனால தேமல், பூஞ்சை காளான், சொறி சிரங்கு போன்ற தோல் நோய்கள் இது சரியாக்கக்கூடியது. வாத நோய்கள் இது போக்கக்கூடியது. உடல் வலியை போக்கக்கூடியது. நண்பர்களே, ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் கொஞ்சம் விட்டு அதோட நறுக்கிய வெங்காயம், ஓரிரு காய்ந்த மிளகாய், கொஞ்சம் புளி, சுத்தம் செய்யப்பட்ட சுண்டைக்காய், இதை எல்லாத்தையும் நல்லா வதக்கி அதோட கொஞ்சம் உப்பு கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி அதை மிக்சியில் வச்சு நல்லா அரைச்சிட்டு மறுபடியும் ஒரு சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு இந்த பசையை நல்லா வதக்கி ஒரு சட்னி மாதிரி இல்லைன்னா ஒரு துவையல் மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டு அதை அவ்வப்பொழுது சாப்பிட்டுட்டு வரனால அகட்டு வாயு அகலும், வயிற்று வலி இது சரி செய்யக்கூடியது, செரிமான சீர்கேடை இது சரி செய்யக்கூடியது, பசியை தூண்டக்கூடியது. நண்பர்களே, சுண்டல் வத்தலை ஒரு அஞ்சுலேருந்து பத்து சுண்டல் வத்தலை எடுத்து வறுத்து அதோட கொஞ்சம் உப்பு சேர்த்து அரைச்சிக்கிட்டு ஒரு அதோட கொஞ்சம் மோர் சேர்த்து வயிற்று வலி இருக்கும்போது குடிச்சிட்டு வந்தீங்கன்னா வயிற்று வலி உடனே குணமாகும். இதே கலவையை இருமலுக்கும் உபயோகப்படுத்தலாம். வறுத்த சுண்டலை கொஞ்சம் உப்பு சேர்த்து கொஞ்சம் சுடுநீரோட குடிச்சிட்டு வரனால இருமல் சரியாகும், செரிமானத்தை இது தூண்டக்கூடியது, உயர் ரத்த அழுத்தத்தை இது குறைக்கக்கூடியது. நண்பர்களே, ஒரு ஐந்தாறு சுண்டல் வத்தலை சுண்டை வத்தலை எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சள், ஒரு கால் கரண்டி வெந்தயம், ஒரு அரை கரண்டி சீரகம் போட்டு நல்லா வறுத்து பொடி செஞ்சுக்கிட்டு அதை சாப்பாடோடு சேர்த்து சாப்பிடலாம். அப்படி சா அப்படி சாப்பாடு முதல் சாப்பாட்டுக்கு இப்படி போட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அடுத்தடுத்து மற்ற சாப்பாடுகளை சாப்பிட்றதுனால அஜீரணத்தை சரி செய்யக்கூடியது. நிறைய பேருக்கு அசிடிட்டி ப்ராப்ளம் இருக்கும், நிறைய பேருக்கு செரிமான சீர்கேடு இருக்கும். அவங்க இந்த சுண்டை வற்றல், உப்பு, மஞ்சள், வெந்தயம், சீரகம் சேர்ந்த அந்த சேர்த்து அரைச்ச அந்த பொடியை போட்டு சாப்பிட்டுட்டு வரனால நல்ல பலன் கிடைக்கும். நண்பர்களே, சுண்டைக்காயை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறதுனால வயிற்றில் உள்ள கிருமிகளை இது வெளியேற்றக்கூடியது, வயிற்று பூச்சிகளை இது வெளியேற்றக்கூடியது, மார்பு சளியை இது கரைச்சி வெளியேற்றக்கூடியது, உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடியது, ஈரலுக்கு பலம் தரக்கூடியது, எலும்புக்கு பலம் தரக்கூடியது. இதில் பீட்டா கரோட்டின்ற சத்து அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது இந்த சுண்டைக்காயை தொடர்ச்சியாக எடுத்துகிட்டு வரனால ஆஸ்டியோபோரோசிஸ்ன்னு சொல்லுவாங்க, எலும்பு பலவீனம் ஏற்படாமல் தடுக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் உடலில் தங்கியுள்ள அதிகப்படியான யூரிக் ஆசிட்டை கரைத்து வெளியேற்றக்கூடியது. வயதானவர்களுக்கு கண்களில் குருதி ப குருதி படிந்திருக்கும், ரத்தம் படிந்திருக்க மாதிரி இருக்கும். அவங்களுக்கு தூர பார்வை குறைவாக இருக்கும். அப்படிப்பட்ட நிலையில் சுண்டைக்காய் அடிப்படை அடிக்கடி சாப்பிட்டுட்டு வரனால அந்த கண் நோய்கள் சரியாகும், தூர பார்வை நீங்கும். நண்பர்களே, ஒரு பத்து கிராம் சுண்டை வற்றல் எடுத்துக்கிட்டு அதோட ஒரு ரெண்டு கிராம் சீரகம், ஒரு ரெண்டு கிராம் வெந்தயம், ஒரு ரெண்டு கிராம் மிளகு, கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வறுத்து அதை பொடி செஞ்சு வச்சுக்கிட்டு அந்த பொடியை காலை மாலைன்னு மோர் இல்லாட்டினா சுடுநீர் கலந்து பருகிட்டு வரனால சுவையின்மையை இது சரி செய்யக்கூடியது, மாந்தத்தை இது போக்கக்கூடியது, பசியின்மையை போக்கக்கூடியது, இரத்த சோகையை இது சரி செய்யக்கூடியது, மலக்குடல் புண்களை ஆற்றக்கூடியது, மூலத்துக்கு இது ஒரு நல்ல மருந்து, ஆசனவாய் புண்களை இது ஆற்றக்கூடியது, வயிற்று புண்களை இது ஆற்றக்கூடியது. இது வந்து ஒரு முத்தோச சமணி. நண்பர்களே, ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் நீரிட்டு ஒரு கால் கரண்டி ஓமம், ஒரு சிறு துண்டு மாதுளம்பழத்தோல், ஒரு அஞ்சுலேருந்து பத்து சுண்டை வற்றல் அதை பொடி செஞ்சு போட்டுக்கிட்டு அதோட ஒரு கால் கரண்டி நெல்லி வற்றல் சூரணம், கொஞ்சம் ஒரு கால் கரண்டி சுக்கு பொடி, மாம்பருப்பு கிடச்சிச்சின்னா அது கொஞ்சம் போட்டுக்கலாம். மாம்பருப்பு கிடைக்காட்டினா மற்றதை வச்சு செய்யலாம். அதோட ஒரு கால் கரண்டி வெந்தயத்தை வறுத்து பொடி செஞ்சு போட்டு நல்லா காய்ச்சி வடிகட்டி அதை குடிச்சிட்டு வரனால செரியாமையை இது போக்கக்கூடியது, வயிற்று புண்களை இது ஆற்றக்கூடியது, பசியின்மையை இது போக்கக்கூடியது, வயிற்றில் தங்கியுள்ள வாயுவை வெளியேற்றக்கூடியது. நிறைய பேருக்கு அதிகம் சாப்பிட்ட பிறகு வயிறு வலிக்க ஆரம்பிச்சிடும். அப்படிப்பட்டவங்க இதை தொடர்ந்து குடிச்சிட்டு வரனால நல்ல பலன் கிடைக்கும். பெண்களுக்கு மாதவிலக்கு நேரத்தில் ஏற்படுற அதிக இரத்தப்போக்கை இது குறைக்கக்கூடியது. பெண்களுக்கு ஏற்படுற வெள்ளைப்போக்கை இது தணிக்கக்கூடியது.